அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மார்ச் 9 முதல் 15 வரையிலான வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீக் போன வாரம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்காதவங்க ஸோ பிளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த வாரம் மார்ச் 9 டு 15 வரைக்கான நடப்பு நிகழ்வுகள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் அருகி வரும் கங்கை நதி ஓங்கில் இனங்கள். ஓகே, கங்காட்டிக் டால்ஃபின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்டேஞ்சர், அதாவது India's first ever endangered. So endangered அப்படின்னா அருகி வரும் அப்படின்னு அர்த்தம். என்டேஞ்சர் அப்படின்னா அருகி வரும் Gangetic river dolphin research centre. Okay, இனங்கள் ஆராய்ச்சி மையம் வந்து எங்கன்னா பீகாரில் பாட்னா நகரில் திறக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸு. ஸோ அப்போ இந்தியாவோட அருகி வரும் கங்கை நதி ஓங்கில் இனங்களின் ஆராய்ச்சி மையம் எங்கு? பீகார் பாட்னா நகரில், பீகாரில் உள்ள பாட்னா நகரில் திறக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த நியூஸ் வந்து நான் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது குரூப் 4ல். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா Zoological Survey of India. So sea slug mollusc அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நத்தை. இது வந்து என்னென்னா இந்திய விலங்கியல் ஆய்வு நிறுவனமானது ஒடிசா மற்றும் மேற்கு வங்காள கடற்கரை கடல் அட்டை மெல்லூட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வகையினை கண்டறிந்துள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார்? ஒடிசா. ஸோ மேற்கு வங்காளம். ஸோ ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளம் அந்த பகுதியில் இருக்கிற கடல் அட்டை தான் இந்த மெல்லூட்லி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கடல் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் பெயரை வந்து வச்சிருக்காங்க அந்த கடல் அட்டைக்கு. ஸோ இந்த கடல் அட்டை, இதுதான் கடல் அட்டை. ஸோ அப்போ அந்த கடல் அட்டை பேர் பார்த்துக்கோங்க. பேர் என்னென்னா கடல் அட்டை மெல்லூட்லி அப்படின்னு சொல்லிட்டு வர அந்த மெல்லூட்லிக்கு புதிய வகையினை கண்டறிந்து அந்த புதிய வகை பேர் என்ன? மெல்லூட்லி. ஸோ அந்த கடல் நத்தைக்கு பேர், கடல் அட்டைக்கு பேர் திரௌபதி முர்மு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இதுதான் அந்த கடல் அட்டை. இந்த குடியரசுத் தலைவர் பேரை வந்து வச்சுருக்காங்க. அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, குடியரசுத் தலைவர் பேரை சமீபத்தில் வைத்த அது இது பேர் கேட்பாங்க. ஸோ கடல் அட்டை மெல்லூட்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஒடிசா மற்றும் மேற்கு வங்காள கடற்கரையில் உள்ளது. ஸோ அங்கே தான் இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த புதிய வகையிலான கடல் அட்டையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, இதுவுமே ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஸோ ஐரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயற்கை நுண்ணறிவு. ஓகே, செயற்கை நுண்ணறிவு ஆசிரியை. ஸோ இவங்க ஆசிரியை பார்த்தீங்கன்னா செயற்கை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம். ஐரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா அரசு. ஸோ நித்தி ஆயோக் அமைப்பினால் தொடங்கப்பட்ட அட்டல் மேம்பாட்டு ஆய்வகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அட்டல் இன்னோவேஷன் மிஷன் சொல்லுவோம். அந்த திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எந்த மாநிலம்? கேரளா மாநிலம். அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, எந்த மாநிலம் முதல் ஆக்கமிக்க செயற்கை நுண்ணறிவு ஆசிரியையை அறிமுகப்படுத்தியுள்ளது பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம். அந்த ஆசிரியை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டீச்சர் பேர் என்னன்னா ஐரிஸ். ஓகே, டெவலப் பண்ணவங்க Atal tinkering lab project. So அந்த ப்ராஜெக்டோட சேர்த்து இந்த நித்தி ஆயோக் தான் டெவலப் பண்ணியிருக்காங்க இதை. ஸோ எல்லாமே இதில் ஒவ்வொரு பாயிண்ட்டும் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியம். ஸோ அப்போ கேரளா தான் ஃபஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் நுண்ணறிவு செயற்கை நுண்ணறிவு ஆசிரியை கேரளா மாநிலம் தான் உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே, யார் உருவாக்கியிருக்காங்கன்னா நித்தி ஆயோக் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு முக்கியம். அடுத்து ஐஎன்எஸ் ஜடாயு. சரியா? இந்திய கடற்படையானது ஐஎன்எஸ் ஜடாயு கடற்படை தளத்தினை லட்சத்தீவுகளில் உள்ள மினிக்காய் தீவில் நிறுவி இயக்க தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஐஎன்எஸ் ஜடாயு கடற்படை தளத்தினை வந்து எங்கே நிறுவி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுகளில் உள்ள மினிக்காய் தீவு. ஸோ லட்சத்தீவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அங்கே மினிக்காய் ஐலாண்ட் சொல்லிட்டு ஒரு ஐலாண்ட் இருக்கும். ஸோ அங்கே தான் இயக்கி தொடங்கியுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐஎன்எஸ் ஜடாயு கடற்படை தளம் எங்கே? லட்சத்தீவு. ஸோ இது எல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்து சுதாமூர்த்தி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ராஜ்யசபா மெம்பராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. புரவலரும் எழுத்தாளருமான சுதாமூர்த்தி அவர்களின் பெயர் மாநிலங்களவையின் உறுப்பினர் பதவியில் நியமிப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பரிந்துரைப்பை யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் பரிந்துரைப்பாங்க. ஸோ இப்போ குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாலேருந்து 12 மெம்பர், ஓகே, மாநிலங்களவையிலேருந்து 12 மெம்பர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க. ஸோ அந்த 12 மெம்பரில் இவங்க சுதாமூர்த்தின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து நியமிச்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல புத்தகங்களை எழுதியுள்ள இவர் இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் இணை நிறுவனர் என்ஆர் நாராயணன் மூர்த்தியின் மனைவியும் மூர்த்தி அறக்கட்டளையின் தலைவரும் ஆவார்னு சொல்லி சொல்கிறாங்க சுதாமூர்த்தி அவர்கள். சரியா? இப்போ ராஜ்யசபா மெம்பராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்தவங்க பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் தான் 12 மெம்பர் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த 12 மெம்பரில் ஒருத்தவங்க வந்து சுதாமூர்த்தி. ஸோ ரொம்ப முக்கியமான நியூஸு. ஸோ இதுவுமே பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Measles rubella. Okay, measles rubella அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் வந்துருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிறதுக்கு இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காங்க? தட்டம்மை மற்றும் ருபெல்லாவை எதிர்த்து போராடுவதற்கான நாட்டின் முன்னெடுப்புகளை அங்கீகரிக்கும் வகையில் தட்டம்மை மற்றும் ரூபலா கூட்டமைப்பானது இந்தியாவிற்கு மதிப்புமிக்க தட்டம்மை மற்றும் ரூபலா சாம்பியன் விருதினை வழங்கியுள்ளது. அப்போ மதிப்புமிக்க தட்டம்மை மற்றும் ரூபலா சாம்பியன் விருதினை பெற்ற நாடு எதுனா இந்தியா. ஓகே, ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நோயை பற்றின அறிவுரையை வந்து நம்ம அவேர்னஸ் வந்து நீடிக்கிறது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி நம்மளுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான அவார்டு இது. சரியா? ஸோ என்ன அவார்டுனா மீசல்ஸ் ரூபலா சாம்பியன் அவார்டுன்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்கு? இந்தியாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து மீத்தேன் சாட். ஸோ இது வந்து ஒரு செயற்கைக்கோள். இது மீத்தேன் சாட்ன்றது ஒரு செயற்கைக்கோள். உலக அளவிலான மீத்தேன் உமிழ்வினை கண்காணித்து அளவிடும் மீத்தேன் சாட். ஸோ இந்த மீத்தேன் உமிழ்வு இருக்குல்ல, மீத்தேன் கேஸ், அதை கண்காணித்து அளவிடுவதற்காக கொண்டு வரப்பட்டுள்ளதான் இந்த மீத்தேன் சாட் செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு நாளைக்கு சுமார் 15 முறை, ஓகே, சுமார் 15 முறை என்ன பண்ணுவோம், 15 முறை பூமியை சுற்றி வந்து மீத்தேன் சாட் எண்ணெய், ஓகே, மீத்தேன் சாட் எண்ணெய் மற்றும் எரிவாயு பிரிவுகளை கண்காணிக்கிறது தான் இந்த மீத்தேன் சாட் செயற்கைக்கோள்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கிருந்து எவ்வளவு மீத்தேன் வெளியே வருகிறது எனவும் அதற்கு எது காரணம் என்றும் அந்த உமிழ்வுகள் காலப்போக்கில் அதிகமாகின்றனவா, ஸோ அந்த இது மீத்தேன் உமிழ்வு வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சு அது அதிகமாகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த மீத்தேன் சாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயற்கைக்கோள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது கூடுதா குறையுதா, ஓகே, கூடுதா குறையுதான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது கொண்டு வந்திருக்காங்க. அது போக மீத்தேன் ஒரு கண்ணுக்கு புலப்படாத ஆனால் வலுவான பசுமை இல்ல வாயுவாகும். கிரீன் ஹவுஸ் கேஸ்ன்னு சொல்லுவோம். மீத்தேன் வந்து கிரீன் ஹவுஸ் கேஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து கண்ணுக்கு தெரியாது. ஓகே, ஆனால் வலுவான, ஸோ வலுவான ரொம்ப ஸ்ட்ராங்கான சொல்கிறாங்க. மேலும் கார்பன் டை ஆக்சைடுக்கு பிறகு புவி வெப்பமடைதலில் இரண்டாவது பெரிய பங்கினை கொண்டுள்ள வாயுவாகும். ஸோ CO2, அதாவது குளோபல் வார்மிங்கில் மீத்தேனோட பங்கு வந்து CO2க்கு அடுத்து வந்து மீத்தேனோட பங்கு வந்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாதிரி தொழில்துறை புரட்சிக்கு பின்னர் பதிவான 30% உலக வெப்பமயமாதலுக்கு. சரியா? அதாவது தொழில் புரட்சி அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் சொல்லுவோம். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் பதிவான 30% வேர்ல்டு வெப்பமயமாதல். ஓகே, கிளைமேட் சேஞ்சுக்கு எதுதான் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா மீத்தேன் தான் முக்கிய காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மீத்தேன் கேஸை கண்காணித்து, அந்த மீத்தேன் உமிழ்வை கண்காணித்து அளவிடும் பொருட்டு இந்த மீத்தேன் சேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேட்டலைட் செயற்கைக்கோள் வந்து சமீபத்தில் விண்ணில் ஏவப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? ஸோ இது ரொம்ப முக்கியமான news. So methane sat. So இப்போ மீத்தேனை பற்றி நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு க்ரீன் ஹவுஸ் கேஸ், பசுமை இல்ல வாயுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து உலக அழகி 2024. ஸோ இந்த பட்டம் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? மும்பையில் நடைபெற்ற உலக அழகி போட்டியில் செக் குடியரசின் கிறிஸ்டினா பிஸ்கோவா, ஓகே, கிறிஸ்டினா பிஸ்கோவா 2024ஆம் ஆண்டிற்கான உலக அழகி பட்டத்தை வென்றார் கிறிஸ்டினா பிஸ்கோவா. ஸோ இவங்க பார்த்துக்கோங்க, பேர் வந்து பார்த்துக்கோங்க, இதை கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து இந்தியாவில் பொது மருந்துகளை பற்றிய விழிப்புணர்வையும் நாடு முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு அவை எவ்வாறு உதவியாக இருக்கும் என்பதை ஊக்குவிக்கும் வகையில் மார்ச் 7ஆம் தேதி ஜன் ஔஷதி திவாஸ் கொண்டாடப்பட்டது. ஓகே, ஜன் ஔஷதி திவாஸ் மார்ச் 7ஆம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. எதுக்குன்னா அந்த நாடு முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு அந்த பொது மருந்து, இப்போ பொது மருந்து வந்து மக்களுக்கு எவ்வாறு பயன்படுதுன்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்கான பயன்படுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காண்டி மார்ச் 7 வந்து வருஷம் வருஷம் மார்ச் 7 என்ன சொல்கிறாங்க, என்ன கொண்டாடுறாங்கன்னா ஜன் ஔஷதி திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து இந்தியாவின் முதல் கடல்சார் வளங்காப்பு படை. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான நியூஸு. மன்னார் வளைகுடா மற்றும் பாக் நீர் சந்தையில் கடல் வளம் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்தினை பாதுகாப்பதற்காக வேண்டி நாட்டின் முதல் கடல்சார் வளங்காப்பு படையை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. அப்போ நாட்டின் இந்தியாவிலேயே முதல் கடல்சார் வளங்காப்பு படை யார் தொடங்கியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து தொடங்கியிருக்கு. எங்கன்னா மன்னார் வளைகுடா மற்றும் பாக் நீர் சந்தையில் கடல் வளம் அதை பெருக்கிறதுக்காண்டி தொடங்கியிருக்காங்க. சரியா? இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா பவளப்பாறைகள், கடல் புல் மற்றும் பிற கடல் தாவரங்கள் மற்றும் பல்வேறு விலங்கினங்கள் போன்ற விலைமதிப்பெற்ற கடல்சார் பல்லுயிரினங்கள் வளங்காப்பு. ஸோ கடலில் வாழ்கிற ரொம்ப உயரமான ரொம்ப உயரிய அந்த விலங்குகள், ஓகே, பவளப்பாறைகள், கடல் புல் மற்றும் பிற கடல் தாவரங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காண்டி கொண்டு வந்தது தான் முதல் கடல்சார் வளங்காப்பு படை. இந்த படையானது கடல்சார் விலங்குகளின் கடத்தல் மற்றும் வேட்டையாடுதல் போன்ற கடல்சார் உயிரினங்கள் தொடர்பான, ஸோ கடலில் வந்து பல இது வந்து வேட்டையாடப்படுது. சரி, அதை தடுக்கிறதுக்காண்டியும் இந்த கடல்சார் வளங்காப்பு படை வந்து என்ன பண்ணுவாங்க, பல குற்றங்களை தடுத்தல் மற்றும் அதனை எதிர்த்து போராடுதல் ஆகியவற்றில் ஈடுபடும். இந்த படை வந்து இதுதான் இந்த படை. ஸோ இதுதான் இந்த படை. இந்த படை என்ன பண்ணால் இந்த மெரைன் எலைட் ஃபோர்ஸ்னு சொல்லுவோம் இதை. ஸோ கடலில் போய் அந்த விலங்குகள்னால் வேட்டையாடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணித்து விலங்குகளை பாதுகாப்பதற்காக இந்தியாவிலேயே முதல் கடல்சார் வளங்காப்பு படை எந்த மாநிலத்தில், நம்ம தமிழ்நாட்டில் வந்து தொடங்கியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்தியாவிலேயே முதல் கடல்சார் வளங்காப்பு படை வந்து தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்காங்க. ஸோ அதனால் இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க, எந்த இடம்னு பார்த்துக்கோங்க. மன்னார் வளைகுடா மற்றும் பாக் நீர் சந்தி ரெண்டுலையும் தொடங்கியிருக்காங்க. சரியா? இது பவளப்பாறைகள், கடல் புல் மற்றும் பிற கடல் தாவரங்கள், ஸோ அது எல்லாத்தையும் பாதுகாக்கிறது தான் இந்த மெரைன் எலைட் ஃபோர்ஸ்னு சொல்லக்கூடிய முதல் கடல்சார் வளங்காப்பு படை. சரியா? தமிழ்நாட்டிலும் தொடங்கியிருக்காங்க.
அடுத்து உலகின் மிக நீளமான இரட்டை வழி பாதை சேலா சுரங்கப்பாதை. சரியா? இந்த world longest twin lane sea tunnel அப்படின்னு சொல்லுவாங்க. ட்வின் லேண்ட் சீ டனல், ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா பிக்சரில். ஸோ இது மாதிரி ரெண்டு என்ட்ரன்ஸ் வந்துருக்கும். ஸோ அதனால் ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து எங்கே இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் ஸ்டேட்டில், அருணாச்சல் பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக நீளமான இரட்டை வழி பாதை கொண்ட சேலா சுரங்கப்பாதையானது சமீபத்தில் திறக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? சேலா சுரங்கப்பாதை. ஸோ எல்லாம் இது வந்து ரொம்ப முக்கியமான நியூஸு. ஸ்டேட் வந்து எந்த இடத்துலன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து IUCN பட்டியலில் ஆசிய சிங்கத்தின் நிலை. ஸோ IUCN பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விலங்கிற்கும் ஒரு அந்த பட்டியலில் ஒவ்வொரு விலங்கு வந்து அழியிற ஸ்டேஜில் இருக்கா, அழியிற ஸ்டேஜில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ 2008ஆம் ஆண்டில் சர்வதேச இயற்கை வளங்காப்பு ஒன்றியத்தின், ஓகே, IUCN சொல்லக்கூடிய International Union for Conservation Nature, okay அப்படின்னு சொல்லுவோம். செந்நிற பட்டியலில் ரெட் லிஸ்ட்னு சொல்லுவோம். ஓகே, அருகி வரும் இனமான வகைப்படுத்தப்பட்ட ஆசிய சிங்கங்கள் தற்போது எளிதில் பாதிக்கப்படக்கூடிய இனமாக மறுவகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஸோ முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2008இல் என்டேஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இதாக இருந்துச்சு. ஓகே, அண்ட் என்டேஞ்சர், ஸோ அருகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, வல்னரபிள்னு மாற்றிட்டாங்க, எளிதில் பாதிக்கப்படக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்டஸ் வந்து மாற்றிருக்காங்க. அப்போ ஆசிய சிங்கத்தின் நிலை இப்போ தற்போது நிலை IUCN red லிஸ்ட்டில் செந்நிற பட்டியலில் தற்போது நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய சிங்கத்தின் நிலை வந்து எளிதில் பாதிக்கக்கூடிய நிலை. ஓகே, வல்னரபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. சமீபத்தில் IUCN பட்டியலில் ஆசிய சிங்கத்தின் நிலை என்னென்னா வல்னரபிள், ஓகே, எளிதில் பாதிக்கக்கூடிய இனம். அடுத்து நாட்டிலேயே முதலாவது அரசு OTT தளம். சரியா? எந்த மாநிலமும் கேரளாவில் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ நாட்டிலேயே முதல் முறையாக அரசுக்கு சொந்தமான சி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு OTT தளத்தை கேரளா அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த தளத்தில் விருது பெற்ற மலையாள திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் உள்ளிட்டவை ஒளிபரப்பப்படும். ஸோ மலையாளத்தில் எந்தெந்த படம் விருது பெற்றுச்சோ ஸோ அந்த படத்தை ஃபுல்லாக அந்த சி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த OTT தளத்தில் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஸோ நாட்டிலேயே முதல் முறையாக அரசுக்கு சொந்தமான OTT தளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா அரசு தான் தொடங்கியிருக்கு. ஸோ அது ரொம்ப முக்கியமான நியூஸ். அடுத்து எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி எழுதிய கருங்குன்றம் அப்படின்னு சொல்ல ஒரு புத்தகம் வந்து 2023ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பு பரிசிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஸோ டிரான்ஸ்லேஷன், ஓகே, மொழிபெயர்ப்பு பரிசுக்கு வந்து இவர் எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி எழுதிய கருங்குன்றம், ஸோ இது அந்த கருங்குன்றம்ன்ற புக் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதையெல்லாம் பார்த்துக்கோங்க. கருங்குன்றம், சரியா? கருங்குன்றம், ஆத்தர் கண்ணையன் தட்சமூர்த்தி, கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. ஸோ இதுக்கு வந்து என்ன விருதுனா சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பு பரிசு, 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பு பரிசு. ஓகே, எல்லாமே முக்கியம்.
அடுத்து திவ்யாஸ்திரம் திட்டம். ஓகே, திவ்யாஸ்திரம் திட்டம் இது வந்து முந்தா நேற்று வந்து நியூஸில் வந்துச்சு. இது ரொம்ப ஃபேமஸாக பேசினாங்க. இந்தியா தனது திவ்யாஸ்திரம் திட்டத்தின் ஒரு பகுதியாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணையின் முதல் பறத்தல் சோதனையை நடத்தியது. ஸோ அக்னி 5 ஏவுகணையின் முதல் பறத்தல் சோதனை வந்து இது திவ்யாஸ்திரம் திட்டத்தை கீழே நடத்தியிருக்கு. சரியா? இந்த அக்னி 5 வந்து உலகிலேயே உருவாக்கப்பட்ட 5000 கிலோமீட்டர் தொலைவிலான தாக்குதல் வரமுடைய அக்னி 5 அணு ஆயுத ஏவுகணையை முதல் சோதனை இதுவாகும். ஸோ 5000 கிலோமீட்டர் தொலைவில் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ஏவுகணை தான் அக்னி 5 ஏவுகணை. ஸோ அதனோட முதல் சோதனை ஓட்டம் இதுதான். சரி, தற்போது அமெரிக்கா, ஐக்கிய பேரரசு, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் மட்டுமே இந்த தொழில்நுட்பத்தை கொண்ட நாடுகளாகும். இது இந்த MIRVன்னு சொல்லக்கூடிய இந்த மல்டிபிள் இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டட் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள்னு சொல்லுவோம். சரியா? தன்னாட்சியாக தாக்கிவிட்டு மீண்டும் திரும்ப வரும். ஸோ பல்முனை இலக்கினை தன்னச்சியாக, ஸோ பல்முனை இலக்கினை தன்னச்சியாக அது தனியாக போய் தாக்கிட்டு திருப்பி வரும் தொழில்நுட்பம் தான் இந்த MIRV தொழில்நுட்பம் சொல்கிறோம். இதை யூஸ் பண்ணி இந்த அக்னி 5 வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சோதனை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அக்னி 5ன்றது 5000 கிலோமீட்டர் தொலைவிலான தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏவுகணை தான் இந்த அக்னி 5 ஏவுகணை. ஸோ திவ்யாஸ்திர திட்டம் பார்த்துக்கோங்க, அதுமாதிரி MIRV technology பார்த்துக்கோங்க, அக்னி 5 பற்றி பார்த்துக்கோங்க. இந்த அக்னி 5 உள்ள நாடு வந்து பார்த்துக்கோங்க நல்லா. இந்த அக்னி 5 உள்ள நாடு எது எது? அமெரிக்கா, ஐக்கிய பேரரசு, பிரான்ஸு, சீனா, ரஷ்யா மற்றும் இந்தியா. ஸோ இந்த 5 நாடுகள் மட்டுமே இந்த MIRV தொழில்நுட்பத்தை வந்து வச்சிருக்கு. இந்த MIRV தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி தான் அக்னி 5 ஏவுகணை, அக்னி 5 ஏவுகணை வந்து முதல் பறத்தல் சோதனை திட்டத்தை வந்து இந்தியா வந்து பண்ணியிருக்கு. சரியா? அடுத்து ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வாரத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் அடுத்த வாரத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.